7 ஆண்டுகளுக்கு பிறகு இரத்த நிலா எனும் முழு சந்திர கிரகணம் இன்று இரவு நிகழ உள்ளது. அதை பொதுமக்கள் கண்டுகளிக்க பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப மையத்தில் தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் மணிகண்டன். வணக்கம் மணிகண்டன், நீங்க இருக்கக்கூடிய பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப மையத்தில் என்னென்ன சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு? இரவு எத்தனை மணிக்கு முழு சந்திர கிரகணம் தெரியும்? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி வரும்போது நிகழ்வதுதான் இந்த சந்திர கிரகணம். கிட்டத்தட்ட 7 ஆண்டுகளுக்கு பிறகாக முழு சந்திர கிரகணம் இன்று இரவு தென்பட இருக்கிறது. இதை வெறும் கண்களாலே பார்ப்பதே பாதுகாப்பானதாக இருந்தாலும் தொலைநோக்கியின் மூலமாக பார்க்கும்போது அது இன்னும் கூடுதலாக இந்த அரிய வானியல் நிகழ்வை பார்ப்பதற்கு அழகாக இருக்கும் என்பதனால பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப மையம் எனப்படக்கூடிய இந்த பிர்லா கோளரங்கத்தில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதை நமது ஒளிப்பதிவாளர் குகன் நேரலையில் காண்பித்துக் கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 5000 நபர்கள் வரை இந்த இன்று இரவு அந்த சந்திர கிரகணத்தை பார்ப்பதற்கு வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதால் அதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளுமே செய்யப்பட்டிருக்கிறது. 5 தொலைநோக்கிகள் இங்கு நிறுவப்பட்டு அதன் மூலமாக இரவு முழுவதும், அதாவது பகுதி நேர சூரிய கிரகணம் தொடங்கி பகுதி நேர சந்திர கிரகணம் தொடங்கி முழு சந்திர கிரகணம் வரையில முற்றிலுமாக அனைத்தையுமே பார்ப்பதற்கு ஏதுவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சந்திர கிரகணத்தின் சிறப்பு என்ன, இங்கே செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் என்ன என்ன என்பதை குறித்து பேசுவதற்காக ஃபார்மர் டைரக்டர் பிர்லா கோளரங்கம் சவுந்தரராஜ பெருமாள் நம்முடைய இருக்கிறார். சார் வணக்கம். ஒரு 7 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு முழு சந்திர கிரகணம் இந்தியாவில் தென்பட போகுது. என்ன மாதிரியான ஏற்பாடுகளுக்கு முதல்ல இந்த சந்திர கிரகணம் ஏன் இவ்வளோ ஸ்பெஷல், அதை பற்றி சொல்லுங்கள்.
அதாவது நம்முடைய பூமியினுடைய நிழல் வந்து வானத்தில் வந்து 14 லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் கூம்பு வடிவத்தில் செல்லும் நீண்ட தூரத்திற்கு. அது வந்து கருநிழல் பகுதி அப்படின்னு சொல்லுவோம். சாதாரணமாக ஒரு ஒரு பௌர்ணமி நாளில் இந்த நிழல் பகுதிக்கு சற்று மேலேயோ கீழேயோ சந்திரன் கடந்து போயிடும். ஆனால் இந்த மாதிரி ஒரு அரிய நிகழ்வுகளை மட்டும் அந்த கருநிழல் பகுதியை கடந்து செல்லும். இப்போ சந்திரன் இருக்கிற தூரம் இப்போ சுமாராக 3,75,000 கிலோமீட்டர் அப்பால் சந்திரன் இருக்கிறது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கருநிழல் பகுதி சுமாராக 9,000 கிலோமீட்டர் வரைக்கும் விட்டம் கொண்டதாக இருக்கும் வட்டமாக. ஸோ அது வழியாக நம்ம சந்திரன் புகுந்து கடந்து செல்கிறது காரணத்தினால சூரியனுடைய ஒளி நேரடியாக அதன் மீது படாமல் முழுமையாக மறைக்கப்படும். ஆனால் அந்த சமயத்தில் நம்முடைய பூமியின் வளிமண்டலத்து வழியாக சிதறடிக்கப்பட்டு வர்ற செந்நிற ஒளி, பூமியுடைய வளிமண்டலத்திலிருந்து வர்ற ஒளி மட்டும் சந்திரன் மீது நேரடியாக படும். அப்போ அந்த சிதறடிக்கப்பட்டு வர்ற ஒளி வந்து செந்நிறமாக இருக்கும். ஏன்னா அந்த சந்திரன் வந்து சிவப்பு நிறமாக மாறுவதை நம்ம பார்க்க முடியும். இது வந்து பொது வழக்கில் இப்போல்லாம் பிளட் மூன் அப்படிலாம் சொல்கிறாங்க. அது வந்து நம்ம அட்மாஸ்பியர் சொல்கிற வளிமண்டல அடுக்குகளில் எவ்வளோ தூசு இருக்குதோ அதை பொறுத்து அந்த வர்ணம் மாறுபடும். ரொம்ப டீப்பாக இருந்துச்சுன்னா வளிமண்டலத்தில் தூசு அதிகம். பெரிய ஒரு எரிமலை வெடித்திருந்தால் அந்த மாதிரி மாறும். ஸோ எனவே இன்றைய தினம் எல்லாரும் ஆர்வத்தோடு பார்த்துட்ருக்காங்க எந்த நிறத்தில் மாறும் அப்படிங்கிறத. இன்று இரவு 9:57க்கு தொடங்கி நள்ளிரவு தாண்டி காலை 1:26 வரைக்கும் இந்த நிகழ்ச்சி நடக்கும். முதல்ல அது வந்து பகுதி சந்திர கிரகணமாக இருக்கும். அதன் பின் 11 மணி தொடங்கி நள்ளிரவு தாண்டி 22 நிமிடங்கள் வரை முழு சந்திர கிரகணம் நடக்கும். சுமார் 1 மணி 22 நிமிடங்களுக்கு இது முழு சந்திர கிரகணத்தை பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி 2018 ஜூலை 27ஆம் தேதி இதுபோல் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அப்போ வந்து இந்த நேரம் அதிகமாக இருந்துச்சு. 1 மணி 42 நிமிடங்கள் அப்போ நம்ம பார்த்தோம். இப்போ 1 மணி 22 நிமிடங்கள். இதன் பின்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் 2028 டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி, அதாவது 2029 புத்தாண்டு எப்போ கொண்டாடுறாங்களோ அந்த சமயத்தில் இது போல் ஒன்று நடக்கும். அப்போ இதோடைய டியூரேஷன் இன்னும் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் கம்மியாக நடக்கும். அப்போ இது போல் பிளட் மூன் போல் செந்நிறமாக தெரியும். இதற்கான ஏற்பாடு வெறுங்கண்லேயே இந்த நிகழ்ச்சியை பார்க்கலாம். அதனால் கண்களுக்கு பாதிப்பு வராது. நம்ம ரொம்ப அதிகமான மக்கள் நெருக்கம் உள்ள நாடுகள்லேருந்து இதை பார்க்க முடியும் இந்த தடவை. அதனால் சற்றேறக்குறைய 600 கோடி பேருக்கும் மேலான மக்கள் புவியிலிருந்து இதை பார்க்க போகிறாங்க. நேரடியாக வெறுங்கண்ணாலே பார்க்கலாம். தொலைநோக்கி மூலம் பார்க்க விரும்புபவர்களுக்காக இங்கே சென்னை பிர்லா கோளரங்கத்தில் தகுந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன.
இப்போ இந்த பகுதி நேர சந்திர கிரகணம் எத்தனை மணிக்கு தொடங்குது, எவ்வளவு நேரம் இருக்குது, மொத்தமாக முழு சந்திர கிரகணம் இருக்குது, பிளட் மூன் வந்து நேரில் பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நிறைய கருத்துக்கள் உலாவிக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? அதெல்லாம் உண்மையா? அதை பற்றி சொல்லுங்க.
இல்லை, சந்திரன் அதாவது இரவு நேரத்தில் நடக்கிற வானவியல் நிகழ்வுகளை நேரடியாக பார்க்கலாம், அதனால் தப்பில்லை. சூரியனை தான் வெறுங்கண்களால் பார்க்கக்கூடாது என்று சொல்லுவோம். ஏன்னா இது பிளட் மூன் அப்படிங்கிறத பார்க்கணும். அது ரொம்ப அற்புதமாக ரொம்ப அரிய வானவியல் நிகழ்வு. இது நடப்பது வந்து மொத்தமாக 3.5 மணி நேரம் நடக்கும்.
முழு சந்திர கிரகணம் தொடங்கி, அதாவது பகுதி நேர சந்திர கிரகணம் தொடங்கி முழு சந்திர கிரகணம் 3.5 மணி நேரம் நடைபெற இருப்பதாகவும் அதற்கான ஏற்பாடுகள் தயார் நிலையில் இருப்பதாகவும் பொதுமக்கள் எந்தவித கட்டணமின்றி நேரடியாக வந்து இந்த தொலைநோக்கியின் மூலமாக இந்த அரிய வானியல் நிகழ்வை பார்ப்பதற்கு ஏற்பாடுகள் தயார் நிலையில் இருக்கிறது.
நன்றி மணிகண்டன் உங்களுடைய கள விவரங்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.